அமெரிக்காவை சீண்டினால் பேரழிவா? ட்ரம்பின் மிரட்டலால் உலகமே உறைந்துள்ளது. நம்ம ஊர்ல இத பத்தி என்ன பேசுறாங்கன்னு பாப்போமா? இஸ்ரேல் ஈரான் சண்டை நாளுக்கு நாள் மோசமாகி உலக அரங்கில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதல்களுக்கு அமெரிக்கா பின்னணியில் இருப்பதாக ஒரு சிலர் குற்றஞ்சாட்ட, அமெரிக்காவிற்கு இதில் எந்த பங்கும் இல்லை என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மறுத்துள்ளார். ஆனால் அமெரிக்காவை தாக்கினால் கனவிலும் நினைத்து பார்க்காத பேரழிவு நிச்சயம் என ஈரானுக்கு பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது மத்திய கிழக்கில் பதற்றத்தை இன்னும் அதிகரித்துள்ளது. நேற்று சனிக்கிழமை தெஹ்ரானில் உள்ள ஈரான் பாதுகாப்பு அமைச்சக தலைமையகத்தையும் பாரசீக வளைகுடாவில் உள்ள உலகின் மிகப்பெரிய இயற்கை எரிவாயு சுத்திகரிப்பு நிலையத்தையும் இஸ்ரேல் தாக்கியது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேலின் அணுசக்தி நிலையங்கள் மற்றும் இராணுவ அதிகாரிகளை குறிவைத்து ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேலின் தம்ரா, பட் யாம் மற்றும் ரெஹோவோட் நகரங்களில் நடந்த தாக்குதல்களில் குறைந்தது 10 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் 200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த மோதல்கள் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே நேரடி மோதலை ஏற்படுத்துமோ என்ற அச்சம் உலக அளவில் எழுந்துள்ளது. அப்பகுதியில் அமைதி திரும்புமா அல்லது மேலும் பதற்றம் அதிகரிக்குமா? உங்கள் கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.